தேவனானவரே மனிதனாக, அதாவது மனுஷகுமாரனாக வெளிப்பட வேண்டுமா? இதுதான் எல்லாருடைய கேள்வியுமா இருக்கு. அநேகர் வந்து பார்த்தீங்கன்னா முடியாது முடியாது, அவரால் வெளிப்பட முடியாதுன்னு சொல்வார். அவர் வெளிப்படவில்லை என்று சொன்னால் ரட்சிப்பு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்று சொன்னால் அவருக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, பின் ஏற்பட்ட தேவன் இல்லை என்று சொல்லும் பொழுது, ரட்சகர் என்று தன்னை சொன்னவர், நானே கர்த்தர் என்று சொன்னவர், அவரே வெளிப்பட்டால் மட்டும்தான் நமக்கு ரட்சிப்பு உண்டாக முடியும். அப்ப மனுஷன் ஆண்டவரை பார்த்து நீர் வெளிப்பட முடியாது ஐயா, நீர் வேற யாரையாவது அனுப்பணும். அவருக்கு ஐடியா கொடுக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு வேதம் சொல்லுது, பாவத்திலிருந்து மீட்படைய வேண்டும்னா விசுவாசிக்கணும். எப்படிப்பட்ட விசுவாசம்? இயேசு Christ சொன்னதை போல இயேசு Christ வே அவர், அவர்தான் இயேசுவாக வெளிப்பட்டார், அவரால் தான் ரட்சிப்பு கொடுக்க முடியும் என்று விசுவாசிக்கிற ஒருவனுக்கு தான் ரட்சிப்பு உண்டாகுமே ஒழிய, இயேசு Christ இரண்டாம் அவர் என்று சொல்லுகிறவனுக்கு ரட்சிப்பு உண்டாக முடியாது. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட முடியாது என்று துணிகரமாய் சொல்லிக் கொண்டிருக்கிறவனுக்கு ரட்சிப்பு உண்டாக முடியாது. ஏன்னா அவனும் ஒரு விசுவாசத்தை வைக்கிறான். அது வேதம் எதிர்பார்க்கிற தேவனிடத்தில் நம்மை நீதிமானாக்குகிற விசுவாசம் அல்ல. ஏனென்றால் அது தேவன் மேல வைக்கிற விசுவாசமே அல்ல. வாசிக்கலாம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே வாசிக்கிறோம். ஏன் இவர்தான் இதை செய்தாகணுமா, தேவனே மாம்சத்தில் வெளிப்பட்டு செய்தாக வேண்டுமா என்கிற கேள்வி வரும் பொழுது ரோமர் 8:3 சொல்லுகிறது, அது எப்படி எனில், மாம்சத்திலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதனுடைய அர்த்தம் என்ன? குமாரன் என்கிற இன்னொருவரை அனுப்பி என்று அல்ல. இந்த வசனத்தின் தொடர்ந்து நீங்க வாசிக்கும் பொழுது எப்படி காணப்படுது தெரியுமா? திரும்ப வாசிக்கிற, மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்ததை நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை அப்படின்னு சொன்னால், நியாயப்பிரமாணம் பலவீனமாய் இருந்ததல்ல, நியாயப்பிரமாணம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது, ரொம்ப பரிசுத்தமா இருந்தது, ரொம்ப பியூரா இருந்தது. ஆனா மனுஷனோ விழுந்தவனாய் காணப்படுகிறான், மாம்சத்துல பலவீனம் உள்ளவனாய் காணப்படுகிறான். நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிற நிலையில எந்த நீதிமானும் இல்லை. அப்ப நியாயப்பிரமாணத்தை ஒருவர் நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்றி பழுதற்ற ஆட்டுக்குட்டியாக நிற்க வேண்டும், தன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும் மற்றவர்களுக்காக. அப்பொழுது அவருடைய ரத்தம் சிந்துதலினாலே மற்றவர்களுக்கு மீட்பு உண்டாகும், விசுவாசிக்கிற அத்தனை பேருக்கு மீட்பு உண்டாகும். ஆனபடினால இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? மாம்சத்திலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு. யார் செய்யணுமா? தேவனே செய்யணுமா? தேவன் என்று சொன்னால் ஒருவர் தானே ஐயா, பிதாவை தவிர வேறொரு தேவன் இல்லையே. Jehowah என்று சொல்லப்படுகிற அந்த கர்த்தரை அன்றி வேறொரு தேவன் இல்லை. அப்படி என்று சொன்னால் தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாக அனுப்பினார்னா, தம்முடைய குமாரனாக காணப்படுகிற ஒருவரை அல்ல, இந்த தேவனே பாவ மாம்சத்தின் சாயலாக வெளிப்பட்டார், ரூபத்திலே வெளிப்பட்டார் என்று சொல்லி அர்த்தம். வாசிக்கிறேன், தம்முடைய குமாரனை பாப மாம்சத்தின் சாயலாகவும், அதனால்தான் பார்த்தீங்கன்னா பிலிப்பியர்ல சொல்லப்பட்டிருக்கும், அடிமையின் ரூபத்தில் அவர் காணப்பட்டார், மனுஷ சாயலாக அவர் காணப்பட்டார், வெளிப்பட்டார் என்று சொல்லி இயேசு Christ சொல்லப்பட்டிருக்கும். பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி, அதாவது கொடுத்து, தேவன் இப்படியாக ஒரு வழியை வைத்து என்ன சொல்லுகிறது தெரியுமா? மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். யாருடைய மாம்சத்துல? இன்னொருவருடைய மாம்சத்துல அல்ல, தன்னுடைய சரீரத்தினாலே என்று சொல்லி அர்த்தம். குமாரன் என்று சொன்னால் தேவனுடைய சரீரம், தேவனுடைய ரூபம் என்று சொல்லி அர்த்தம். அப்ப மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். ஆனபடியினால் தான் அப்போஸ்தலர் 20:28 அதை எழுதுறவர் தைரியமா எழுதுறாரு, தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்த சபை என்று சொல்லி. விசுவாசிக்கிறவர்கள் தேவன் நமக்காக ஒரு மனிதனாக வெளிப்பட்டு தன்னுடைய சுய மாம்சத்தை, சுய ரத்தத்தை சிந்தினார், வேறொருடைய ரத்தம் அல்ல என்று சொல்லி விசுவாசிப்பார்கள். குமாரன் என்பதனுடைய அர்த்தத்தை சரியா உணர்ந்து கொள்ளாத கிறிஸ்தவன் கிறிஸ்தவனே கிடையாது. ஏனென்றால் அவனுடைய விசுவாசம் இயேசுவை இன்னொருவராக காண்பித்துக் கொண்டே இருக்கும். வேறொருத்தர், நமக்காக வந்தவர் வேறொருத்தர், பரலோகத்தில் இருக்க வேறொருத்தர் என்று சொல்லி அவன் எண்ணிக்கொண்டிருப்பான். வஞ்சிக்கப்பட்டவனாய் இருப்பான். தன்னை அறியாதபடி சிலுவையினுடைய உபதேசம் இன்னதென்று புரிந்து கொள்ளாதவனாகவே அவன் காணப்படுவான். அப்படிப்பட்டவன் ஒரு நாளும் இந்த மெய்யான இயேசுவை புரிந்து கொள்ள போறதே கிடையாது. ஆனால் அவரோ சொல்லுகிறார், நானே அவர் என்று உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்காக நான் சாட்சியை ஏற்படுத்தி இருக்கிறேன் என்று அவர் சொல்லி இருக்கிறார்.